வணக்கம் தோழர்களே! இவங்களை எங்கேயோ நீங்க பார்த்த மாதிரி தானே இருக்கு. சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லி பஜனை பாடினதாங்க நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் இவங்க வேற லெவலுங்க. சாமி முத்தையா சரணமுத்தையா, சாமி முத்தையா சரணமுத்தையா. ஆமாங்க, இவங்க வந்து முத்தையன் கோயில் சாமியினுடைய பக்தர்கள் தான் இவங்க. இவங்க ஐயப்பன் கோயில் பக்தர்களுடைய பஜனைக்கு ஈக்குவலாக இவங்களும் பஜனை பாடல் பாடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஐயப்பன் கோயிலுக்கு இருக்கக்கூடிய குருசாமி போலவே முத்தையன் சாமி கோவிலுக்கும் குருசாமி இருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் 48 நாட்கள் இவங்களும் விரதம் இருந்து இருமுடி தீர்த்தம் இது எல்லாமே எடுத்துகிட்டு போய் கோவிலில் அபிஷேகம் பண்ணி அற்புதமான முறையில் வரக்கூடிய இந்த அற்புதமான பக்தர்கள் தாங்க. இவங்க பாடக்கூடிய பாடல் பஜனை பாடல்கள்லாம் எந்த அளவுக்கு எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? வாங்க நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.
ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா.
பண்டரிபுரத்தை விட்டு பாண்டுரங்கா ஓடிவா.
ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா.
வேதங்களை மீட்பதற்கு மச்சமாக வந்தவா, வேதங்களை மீட்பதற்கு மச்சமாக வந்தவா, வேதங்களை மீட்டவா, பிரம்மனிடோ தந்தவா, வேதங்களை மீட்டவா, பிரம்மனிடோ தந்தவா.
ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா.
ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா.
ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா.
இரணியனை கொல்வதற்கு சிங்கமாக வந்தவா, இரணியனை கொல்வதற்கு சிங்கமாக வந்தவா, நரசிங்கமாக வந்தவா, இரணியன் குடல் கிழித்து மாலையாக போட்டவா, இரணியன் குடல் கிழித்து மாலையாக போட்டவா.
ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா.
ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா.
ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா.
கம்சனை அழிப்பதற்கு கண்ணனாக வந்தவா, கம்சனை அழிப்பதற்கு கண்ணனாக வந்தவா, காளிங்கன் மீதினிலே நடனமது கொண்டவா, காளிங்கன் மீதினிலே நடனமது கொண்டவா.
ரங்கா ரங்கா ஓடிவா பாண்டுரங்கா ஓடிவா.
ஏ ரங்கா.